வெற்றி தொட்டுவிடும் தூரத்தில்தான் இருக்கிறது என்றும் அதற்கு துடிப்போடு களமாட வேண்டும் என்றும் பாமகவினருக்கு மருத்துவர் ராமதாஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக அக்கட்சியினருக்கு விரிவான கடிதம் ஒன்றை அவர் எழுதியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அக்கட்சியினருக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில் மக்களவைத் தேர்தலுக்கு இன்னும் 10 நாட்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் வெற்றியை ஈட்ட வேண்டும் என்பதற்காக தேர்தல் களத்தில் பாட்டாளி இளஞ்சிங்கங்களாகிய நீங்கள் உழைக்கும் உழைப்பு எனக்கே புதிய உத்வேகத்தை அளிக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டு அரசியலில் சமூக நீதி நிழல் தரும் ஆலமரமாக பாட்டாளி மக்கள் கட்சி திகழ்கிறது என்றால் அதன் வேர்களும் விழுதுகளும் நீங்கள்தான். நீங்கள் இல்லாவிட்டால் இந்த இயக்கம் இல்லை, இந்த இயக்கத்திற்கு கிடைத்த வெற்றிகளும் இல்லை. தமிழ்நாட்டில் 2024 மக்களவைத் தேர்தலை ஒரு கட்சி குவித்து வைத்த கோடிகளை கொட்டி சந்திக்கிறது. இன்னொரு கட்சி குவித்துக் கொண்டிருக்கும் கோடிகளை வாரி இறைத்து எதிர்கொள்கிறது. அவர்களுக்கென்று சொல்லிக்கொள்ள சாதனைகளும் இல்லை, களப்பணியாற்ற உன்னை போன்ற சிங்கங்களும் இல்லை. அதனால் பணத்தை மட்டுமே முதன்மை ஆயுதமாக நினைத்து அந்த கட்சிகள் மக்களவைத் தேர்தலை எதிர்கொண்டு வருகின்றன. அவர்களிடம் இருப்பதெல்லாம் நம்மிடம் இல்லை. ஆனால் அவர்களிடம் இல்லாத ஆயுதங்கள் நம்மிடம் உள்ளன. சமூக நீதி, சமத்துவம், கல்வி, மருத்துவம், வேளாண் பாதுகாப்பு, மகளிர் பாதுகாப்பு, இயற்கை வள பாதுகாப்பு, காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்துதல் உள்ளிட்டவற்றை சார்ந்த தெளிவான கொள்கைகளும் அவற்றை முன்னெடுத்துச் செல்வதற்கான உன்னை போன்ற சிங்க கூட்டமும் தான் நமது ஆயுதங்கள். அவர்களிடம் உள்ள ஆதாரங்களும் வளங்களும் அழிந்துவிடக்கூடியவை. ஆனால் நம்மிடம் கொள்கை ஆயுதங்களும் வெட்டிவா என்றால் கட்டி வரும் திறன் கொண்ட உன்னை போன்ற சிங்க குட்டிகளின் வெற்றி வேட்கையும் எந்த சக்தியாலும் அழிக்க முடியாதவை. கடந்த காலங்களைப் போலவே இந்த தேர்தலிலும் அவைதான் நமது அணிக்கு வெற்றியை தேடித்தரப் போகின்றன. உனக்கிருக்கும் அதே உற்சாகத்துடன் தான் கடந்த மார்ச் 24ஆம் தேதி பரப்புரையை தொடங்கினேன். பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர்கள் விழுப்புரம் முரளி சங்கர், காஞ்சிபுரம் ஜோதி வெங்கடேசன், அரக்கோணம் வழக்கறிஞர் கே பாலு, கடலூர் தங்கர் பச்சான், ஆரணி ஆ கணேஷ்குமார், தருமபுரி சௌமியா அன்புமணி, பாரதிய ஜனதா வேட்பாளர்கள் வேலூர் ஏ.சி. சண்முகம், சிதம்பரம் கார்த்தியாயினி, திருவண்ணாமலை அசுவத்தாமன் ஆகியோரை ஆதரித்து பரப்புரை, சென்னையில் தேர்தல் அறிக்கை வெளியீட்டு நிகழ்ச்சியில் பங்கேற்பு என 2100க்கும் கூடுதலான கிலோமீட்டர் தொலைவு பயணித்துள்ளேன். உன்னைப் போலவே துடிப்புடன் இருக்க முயன்றாலும் நான் உன்னைப் போன்ற இளைஞர் அல்லவே.
இன்னும் 108 நாட்களில் 86ஆம் அகவையில் அடியெடுத்து வைக்க இருக்கிறேன். முதுமை எவ்வளவுதான் என்னை வாட்டினாலும் கோலூன்றி நடந்தாலும் இறுதி வரை இந்த ஊமை சனங்களுக்காக போராடிக் கொண்டே இருக்க வேண்டும் என்ற வேட்கைதான் என்னை இயக்கிக் கொண்டிருக்கிறது. 85 வயது முதுமையால் ஏற்பட்ட தளர்ச்சியும் சுட்டெரிக்கும் வெயிலால் ஏற்பட்ட அயற்சியும் இவற்றால் ஏற்பட்ட குறைந்த இரத்த அழுத்தமும் என்னை ஓய்வெடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாக்கியிருக்கின்றன. அதனால் கடந்த சில நாட்களாக பரப்புரைக்கு செல்லாத எனக்கு உன்னை போன்ற சிங்கக்குட்டிகளின் உழைப்புதான் நம்பிக்கையும் உற்சாகமும் அளித்துக் கொண்டிருக்கிறது. அதனால் ஏற்பட்ட புத்தெழுச்சியால் 2 நாள்கள் இடைவெளிக்கு பிறகு இன்று மாலை திருச்சிற்றம்பலம் கூட்டுச்சாலையில் நடைபெறவிருக்கும் பரப்புரை கூட்டத்தில் விழுப்புரம் தொகுதி பாமக வேட்பாளர் முரளி சங்கரை ஆதரித்து வாக்கு சேகரிக்க உள்ளேன். தமிழ்நாட்டை பொறுத்தவரை 2024 மக்களவைத் தேர்தல் மிகவும் முக்கியமானதாகும். மத்தியில் மீண்டும் ஆட்சி அமைக்கப் போவது தேசிய ஜனநாயக கூட்டணிதான். மூன்றாவது முறையாக பிரதமராகப் போவது நமது நரேந்திர மோடி அவர்கள்தான் என்பது ஏற்கனவே உறுதியாகிவிட்டது. ஆனால் மத்தியில் அமைக்கப்படவிருக்கும் ஆட்சிக்கு தமிழ்நாடு மற்றும் புதுவையிலிருந்து நாம் அளிக்கவிருக்கும் பங்கு எவ்வளவு என்பதை தீர்மானிப்பதற்குத்தான் வரும் 19ஆம் நாள் வாக்குப்பதிவு நடைபெறவிருக்கிறது. அத்தேர்தலின் மூலமான நமது பங்களிப்பு 40க்கும் 40ஆக இருக்க வேண்டும் என்பதே எனது அவா. வானத்தை வில்லாய் வளைப்போம் என்று வாய்ப்பந்தல் போட்டு ஆட்சிக்கு வந்த ஒரு கட்சி நயப்பு வார்த்தைகளை பேசி மக்களை ஏமாற்றியதைத் தவிர ஆக்கப்பூர்வமாக எதையும் செய்யவில்லை. 2021 தேர்தலில் 500க்கும் கூடுதலான வாக்குறுதிகளை அளித்த அந்த கட்சி அவற்றில் 50 வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றவில்லை. மாறாக 2 ஆண்டுகளில் மட்டும் ரூபாய் 60,000 கோடிக்கு மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, குடிநீர் கட்டண உயர்வு, பத்திரப்பதிவு கட்டணம் உயர்வு, கிலோவுக்கு ரூபாய் 12 வரை அரிசி விலை உயர்வு, 3 ஆண்டுகளில் 10 முறைக்கும் கூடுதலாக பால் விலை உயர்வு, தாக்குப்பிடிக்க முடியாத அளவுக்கு மளிகை பொருட்கள் விலை உயர்வு என ஒவ்வொரு ஏழை மற்றும் நடுத்தர குடும்பத்தின் செலவுகளை மாதத்திற்கு ரூபாய் 5,000 முதல் ரூபாய் 10,000 வரை உயர்த்தியதுதான் அந்த கட்சி அரசின் சாதனை. அதை நினைத்தாலே கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இன்னொரு கட்சிக்கோ சமூக நீதியும் தெரியவில்லை, தன்னாட்சி தத்துவமும் புரியவில்லை. இலக்கும் இல்லாமல் பயணிக்கும் திசையும் தெரியாமல் கால் போகும் போக்கில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. மக்களை ஏமாற்றும் முந்தைய கட்சி வீழ்த்தப்பட வேண்டியதும் தேச நலனுக்கும் மாநில நலனுக்கும் பங்களிப்பு செய்யாத இரண்டாவது கட்சி வெற்றி பெறாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியதும் காலத்தின் கட்டாயமாகும். அதற்காக இந்த மடலில் நான் குறிப்பிட்டிருக்கும் காரணங்கள் அனைத்தையும் திண்ணை பரப்புரை மூலம் மக்களை சந்தித்து அவர்களுக்கு எளிமையாக எடுத்துக் கூறி புரிய வைக்க வேண்டும்.
தேர்தல் களத்தில் இன்று வரை நாம் தான் முதலில் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இதே நிலை தொடர வேண்டும், வெற்றியை எட்டிப்பிடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் அனைத்து நிலை நிர்வாகிகளும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நானும் சில நாட்கள் ஓய்வுக்கு பிறகு மீண்டும் பரப்புரைக்கு பயணிக்கவிருக்கிறேன். வெற்றியை எட்டிப்பிடிக்கும் வரை நீயும் உனது சிங்கப்பாய்ச்சலை தொடர்ந்து நிகழ்த்திக் கொண்டிரு. 2 மாதங்களில் வெற்றி நம் வசமான பிறகு நாம் அனைவரும் ஒன்று கூடி அதை கொண்டாடி மகிழ்வோம் என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.